நூற்றி எட்டு சாயி போற்றி ஓம் சாய்நாதா போட்டியோம் ஓம் தட்சிணாமூர்த்தி தத்தா அவதார போட்டியோம் ஓம் சாகர சாய் போற்றியோம் ஓம் பண்டரிபுர விட்டலா போற்றியோம் ஓம் வேங்கடஸ்மரணா போற்றியோம் ஓம் கிருஷ்ணா ராமா சிவா மாருதி போற்றியோம் ஓம் இறைவன் ஒருவனே என்பாய் போற்றியோம் ஓம் பிறவி பிணி தீர்ப்பாய் போற்றியோம் ஓம் மதங்களை கடந்த மகானி போற்றியோம் ஓம் நாகசாய் போற்றியோம் ஓம் வேண்டுவோர் தீர்க்கும் ஜோகியே போற்றியோம் ஓம் சீரடி பாசா சித்தேஸ்வரா போற்றியோம் ஓம் அற்புதங்கள் செய்யும் மாண்டவா போற்றியோம் ஓம் முக்திக்கு வழிகாட்டும் முனிவா போற்றியோம் ஓம் உள்ளத்தின் உள்ளே உறைபவரே போற்றியோம் ஓம் ஆனந்தமயமானவரே போற்றியோம் ஓம் சரணடைந்தோரை காப்பவரே போற்றியோம் ஓம் யாமிருக்க பயமேன் என்பவரே போற்றியோம் വിഷ്ണുനാമ പാരായണ പ്രിയരേ പോറ്റിയോം ഓം സിത്തരത്തിൽ ഉയരുടെ പേശും ദൈവമേ പോറ്റിയോം ഓം മായയായി വീട്ടിരുപ്പവരേ പോറ്റിയോം ഓം കൺദൃഷ്ടി പില്ലി ശൂന്യം തീർപ്പവരേ പോറ്റിയോം ம ஞானம் அளிப்பவரே போற்றியோம் ஓம் குருவார தேவா போற்றியோம் ஓம் சம்சார பயங்களை போக்குபவரே போற்றியோம் ஓம் துணியின் உதியே மருந்தென்பாய் போற்றியோம் ஓம் பிரார்த்தனைக்கு இழகுவாய்ப் போற்றியோம் ஓம் எளிமை வடிவானாய் போற்றியோம் ஓம் லோக சஞ்சரியே போற்றியோம் ஓம் முக்காலமும் உணர்ந்தவரே போற்றியோம் ஓம் மும்மூர்த்தியின் திருவுருவே போற்றியோம் ஓம் சகல் ஜீவன்களிலும் இருப்பாய் போற்றியோம் ஓம் மூன்றாம் பிறையில் தருவாய் போற்றியோம் ஓம் முந்தைய வினைகளை அறுப்பவரே போற்றியோம் ஓம் ஓம் சாய்ராம் மந்திரத்தின் சக்தியே போற்றியோம் ஓம் மத வேறுபாடுகளை கலைந்தாய் போற்றியோம் ஓம் மையன்புக்கு மகிழ்பவரே போற்றியோம் ஓம் அன்னபாபாவே போற்றியோம் ஓம் இல்லறமும் நல்லறமே போற்றியோம் ஓம் இளமையிலே துறவியானாய்ப் போற்றியோம் ஓம் உலகமெலாமு நாமமே போற்றியோம் ஓம் தட்சிணை பிரியரே போற்றியோம் ஓம் திக்கெட்டும் நீயே போற்றியோம் ஓம் திக்கெட்டோருக்கும் நீயே போற்றியோம் ஓம் சச்சரித சப்தகத்தில் அருள்வாய்ப் போற்றியோம் ஓம் தன தானியம் அளிப்பாய் போற்றியோம் ஓம் ே விந்தை செய்வாய் போற்றியோம் ஓம் கனவிலும் காட்சி அளித்தாய் போற்றியோம் ஓம் நினைவிலும் காட்சி அளிப்பாய் போற்றியோம் ஓம் நீரூற்றி விளக்கேற்றினாய் போற்றியோம் ஓம் துவாரகமாயி தெய்வமே போற்றியோம் ஓம் சாவடியில் சயனிக்கும் சத்குருவே போற்றியோம் ஓம் மகான்களின் தாதையே போற்றியோம் ஓம் ஆனந்த நிலையை அருள்வாய் போற்றியோம் ஓம் நம்பிக்கை பொறுமை கேட்பாய் போற்றியோம் ஓம் பின் சீடரே போற்றியோம் ஓம் பலருக்கும் படியலக்கும் பகவானே போற்றியோம் ஓம் வாக்கு பலிதம் தந்திடும் சரஸ்வதியே போற்றியோம் ஓம் வாழ்வாங்கு வாழ வாழ்த்திடுவாய் போற்றியோம் ஓம் உனைமரவாவரம் தருவாய் போற்றியோம் ஓம்.. கலங்குவோர் மனமிடர் களைபவரே போற்றியோம் ஓம் குழந்தை வரம் மருளும் குருவே போற்றியோம் ஓம் அன்னையாய் தந்தையாய் ஆதரிக்கும் மருளே போற்றியோம் ஓம் உங்கள் காலடியே எங்கள் ஷீர்டியாம் போற்றியோம் ஓம் ஏறுபடை கொண்டு சிறப்புடன் வாழ வைப்பாய் போற்றியோம் ஓம் காமக்ரோத மதமாச்சரியம் தீர்ப்பாய் போற்றியோம் ஓம் காசி பிரஜாகையை கால்விரலில் காட்டியவரே போற்றியோம் ஓம் தீபங்களை ஏற்றி பாவங்களை போக்கினாய் போற்றியோம் ஓம் தினம் தினம் தியானிப்பவர்க்கு சாய்லக்ஷ்மி ரூபமானாய் போற்றியோம் ஓம் சீரடியே பண்டரிபுரம் என்றாய் போற்றியோம் ஓம் அன்பால் உலகம் முழுவதும் ஒற்றுமையாக்கினாய் போற்றியோம் ஓம் ஐந்து பிராணங்களை ஜோதியாய் ஏற்றி வைத்தாய் போற்றியோம் ஓம் டுப்பவரின் ஆரா துயர் தீர்ப்பாய் போற்றியோம் ஓம் அருளாசியை பிரசாதமாயழிப்பாய் போற்றியோம் ஓம் சுமைகளை ஏற்று பகைமையை போக்குவாய் போற்றியோம் ஓம் கண்ணொளி தந்து காதொலி கேட்கச் செய்வாய் போற்றியோம் ஓம் சரணம் அடைவோருக்கு கமலபாதம் காட்டுவாய் போற்றியோம் ஓம் காலை ஆரத்தியில் கருணாமூர்த்தி காட்சியாவாய் போற்றியோம் ஓம் நிலையான ஞானம் நிலைக்கச் செய்வாய் போற்றியோம் ஓம் சியாமா தாஸ்கனு மகால் சதாத்திய போற்றியோம் ஓம் அன்னை அனைத்தும் ஆனாய் போற்றியோம் ஓம் பக்திக்கேற்ற பலன் அழிப்பாய் போற்றியோம் ஓம் மனதிற்கேற்ற வாழ்க்கை துணை நலம் அளிப்பாய் போற்றியோம் பிறவியிலும் முன்னை ஏற்க வைப்பாய் போற்றியோம் ஓம் ஜாகம் ஜோகம் ஏதுமின்றி மோட்சம் தரும் குருவே போற்றியோம் ஓம் எல்லா மகான்களும் என் ரூபம் மென்பாய் போற்றியோம் ஓம் அன்னதானமே பிறவி நோய் தீர்க்கும் மருந்தென்பாய் போற்றியோம் கூட்டு பிரார்த்தனையில் குலம்பாழ வைப்பாய் போற்றியோம் ஓம் உன்னை போற்றுவோரை உலகம் போற்ற வைப்பாய் போற்றியோம் ஓம் இசையில் இணைந்து வருவாய் போற்றியோம் ஓம் அன்னவஸ்திரங்களை அளவின்றி கொடுப்பாய் போற்றியோம் ഓദാവരി നദി തീരാകോവില് കൊണ്ടായ്പോറ്റിയോം ഓം പൂട്ടിമാളിക അലങ്കരിക്ക മുരളിധരനായ പോറ്റിയോം ഓം വ്യാഴപൂജയിൽ വൽവിനെ നീക്കും വ്യാഴമൂർത്തിയേ പോറ്റിയോം ഓം പരന്ത പരമേശ്വരാ പരമാചാര്യ പോറ്റിയോം ஓம் கண்கண்ட தெய்வமே கணபதியே போற்றியோம் ஓம் பௌர்ணமி பூஜையில் பாவங்களை அழித்து நட்பல நருள்வாய் போற்றியோம் ஓம் பாரிஜாதமலரே கற்பகதருவே காமதேனுவே போற்றியோம் ஓம் நவகோள்களால் நன்மையும் நாவண்மையும் பெறவைப்பாய் போற்றியோம் தன்வினை நோய் தீர்க்கும் தன்வந்திரியே போற்றியோம் ஓம் மீனாட்சி பக்தனை ஆட்சி செய்தாய் போற்றியோம் ஓம் நம்பினோரைக் கைவிடாத நாயகனே போற்றியோம் ஓம் நாமமே தாரக மந்திரமென்பாய் போற்றியோம் ओम अन्नबुकु அருள்நல்கும் அறிவே போற்றியோம் ஓம் ராதா கிருஷ்ண सीताराम लक्ष्मी नारायण போற்றியோம் ஓம் ஸ்ரீநிவாசா ஸ்ரீவங்கடேஷா ஸ்ரீரங்கா போற்றியோம் ஓம் சிவரூபா ஹரிஹரா சுப்ரம்மண்ய போற்றியோம் ஓம் சகலமும் സദ്ഗുരു സായ രുപമമീ പോട്ടിയോ ഓം സായിരാ